இது வந்து ஒரு ட்ரில்லிங் ஸ்டாண்டு தான் வீடியோ, அது பார்த்துங்க. ஒன்றா அசம்பிள் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இது வந்து பேஸு, இந்த பைப் எடுத்து இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த அலைன் கீ கொடுத்துருக்காங்க, அலைன் கீ மூலமாக டைட் பண்ணணும். இந்த வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அந்த பைப் போட்டாச்சு. அடுத்து வந்து இதை வந்து இந்த புஷ் மாதிரி இருக்குது, இதை வந்து நீங்கள் உள்ளே போட்டுருங்க. ஃபஸ்ட்டே உள்ளே போட்டுருங்க. அப்புறம் இதை வந்து நம்மளுடைய ஃபிட்டிங். இதை வந்து எப்படின்னா இந்த இடத்த வந்து ரைட் சைடில் பார்க்குற மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் வந்து உள்ளே விடணும். ஓகே, உள்ளே விட்டுட்டு இதை வந்து கேப், இதை வந்து மேலே போட்டுருங்க. போட்டுட்டு லெவல் அப்புறமா நம்ம செட் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேண்டில். இந்த ஹேண்டிலை இப்படி வச்சுக்கணும். பார்த்துங்க, இந்த இந்த போர்ஷனில் வச்சுக்கணும் இப்படி. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதை வந்து லூஸ் பண்ணணும். இந்த அலைன் கீயை வந்து லூஸ் பண்ணணும். வாஷர்லாம் அங்கேயே வச்சுட்டு போல்டை மட்டும் எடுங்க. எடுத்துட்டு இந்த அலைன் கீயை, அதாவது இந்த ஹேண்டில் வந்து சாரி ஒரு வாஷர் உள்ளே வச்சுருங்க, ஒரு வாஷர் வெளியே இருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், பொறுமையாக பாருங்கள், அதான் டவுட்ஸ் வராது. ஓகேவா? இதை லைட்டாக மாட்டிட்டு இதில் வந்து ஒரு போல்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக. அதை என்ன பண்ணணும்னா இந்த பிளேட்டை வந்து இந்த பிளேட்டோட சேர்த்து அந்த போல்ட்டை வந்து மாட்டணும். ஃபஸ்ட்டு நெட்டை அவுத்துக்கிறோம். நெட்டை வந்து அவுத்துருங்க. இந்த ஸ்டார் வந்து இந்த பக்கம் உள் பக்கம் வரணும். எதுக்காகனா இந்த போல்டில் வந்து காடி கொடுத்துருக்காங்க, அந்த காடி இந்த பிளேட்டில் மட்டும்தான் உட்காரும். கொடுத்துட்டு நெட்டை போட்டு டைட் பண்ண வேண்டியதான். நெட்டை போட்டு டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு எந்த லெவலுக்கு வேணும் ஃபஸ்ட்டு சென்டர் பண்ணிக்கிங்க. சென்டர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியலாக ஒரு டைட் மட்டும் வச்சுக்கோங்க.
ஃபிட் பண்ணுறதுக்காக ஒரு டைட் போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நவுறாது, அப்படியே நிற்கும். ஓகேவா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்து வந்து பாருங்கள், லெவல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இந்த லிவரை இழுக்க இழுக்கும் போது எந்த லெவல் டெப்த்து கீழே இறங்குதுன்றதுக்காக அந்த லெவல் கொடுத்துருக்காங்க. இந்த லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு போல்டு தான் இது. இந்த போல்ட்டை வந்து லூஸ் பண்ணோம்னா இந்த லிவர் இறங்கிடும். அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இவ்வளோ தூரம் போதும், இந்த போல்ட்டை வந்து நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே இதை எடுக்க முடியாது. போல்ட்டை லூஸ் பண்ணாதான் நம்மளால் ஃபுல் லென்த்தை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஃபுல்லாக வந்து நம்ம இறக்கி ஏற்ற முடியும். ஓகேங்களா? அடுத்து இதில் ரெண்டு புஷ்ஷு கொடுத்துட்றாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டென் எம்எம், ஒன்று தேர்ட்டின் எம்எம் மிஷினுக்காக. இதை மேக்ஸிமம் தேர்ட்டின் எம்எம் மிஷின் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப மிஷின் வந்து உதறாமல் இருக்கும். அதுக்கான புஷ்ஷு தான் இது. ஓகேவா? அதுக்குள்ளே எல்லா அலன்கீயையும் டைட் பண்ணிவிடுங்க, நவராத மாதிரி எல்லாத்தையும் டைட் பண்ணிவிடுங்க. பேஸு எல்லாத்தையும் டைட் பண்ணிவிடுங்க. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷின் எடுத்து மாட்டுவோம். ட்ரில்லிங் மிஷின் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு தேர்ட்டின் எம்எம் ட்ரில்லிங் மிஷினு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த வாசரை இது உள்ளார முதல்ல போட்டுடணும். நம்ம இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த இடத்த வந்து லூஸ் பண்ணி வச்சுக்கணும். இங்கே ஒரு அலங்கி இருக்குது, இதை லூஸ் பண்ணி வச்சுக்கணும். லூஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து உள்ளே போடுறோம். கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு திருப்பி எடுத்து லைட்டாக அப்படி நம்பி உள்ளே தள்ளிடணும். அவ்வளோதான், இந்த ஃபிட்டிங் முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இது ஆடாமல் இருக்கிறதுக்காக அலன்கி எடுத்து டைட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த அலைன்மெண்ட், அதாவது இந்த பிட்டு வந்து நேராக இதுக்கு நேராக இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை லூஸ் பண்ணணும். இதை லூஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு நேராக வச்சு திருப்பிக்கங்க. திருப்பிட்டு இறக்கும்போது கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வந்து இறங்குதான்னு பார்த்துக்குங்க. ஓகேவா? இந்த லெவல் வந்து எவ்வளோ தூரம் இறங்கணுன்றதை பார்த்துக்குங்க. அதுக்கு அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான இதுதான். இதை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு, நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஸ்டெப்பு வந்து ஏற்றிக்கணும். இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு போல்டு தான். இந்த ஒரு போல்டை லூஸ் பண்ணி டைட் பண்ணுறது மூலிமா நம்மளால் எவ்வளோ தூரம் இதை வந்து நம்ம இறக்கணும் ஏற்றணுன்றதை நம்ம இதை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். நான் வந்து டைட் பண்ணிட்டேன். இப்போது இது எவ்வளோ தூரம் இறங்கணும் அப்படின்றத பார்த்துக்கணும்.
இது வந்து ஒரு ஸ்டாப்பர் மாதிரி, இவ்வளோ தூரம் இறங்கணுன்னே நிற்கணும் அப்படின்ற மாதிரி, இவ்வளோ தூரம் இறங்கினா போதும் அப்படின்ற மாதிரி. இதை நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டு இந்த இடத்த மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். அட்ஜஸ்ட் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி இப்போ இதை புஷ்ஷு கீழே இறக்குறோம்னா இதோட நின்றுடும், கொஞ்சம் மேலே ஏற்றுனோம்னா இதோட நின்றுடும், நமக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து அலைன்சி மூலிமா டைட் பண்ணணும். இதுக்கு ஒரு அலைன் இந்த லெவல் எனக்கு போதும், இதுக்கு மேலே கட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இது இறங்காது. அவ்வளோதான், அவ்வளோதான் அந்த ஃபிட்டிங்கு. இந்த அலைன் கீ போர்டை லைட்டாக டைட் பண்ணிக்கிங்க. கை கை டைட் வச்சா போதும். அவ்வளோதான். இதனோட ரன்னிங் அடுத்த இதில் வரும். ஓகேங்களா?